பாவையின் ரகசியம் அத்தியாயம் ஒன்பது. காலை நேரம். மகள் வந்து விடுவாள் என்ற நினைப்பில் சிவராமும் பார்வதியும் இருக்க கைபேசிதான் ஓசை எழுப்பியது. யாருங்க அது, ஆனந்தியா? பார்வதி கேட்க, இல்ல புதுசா ஏதோ நம்பர்ல இருந்து வருது என கூறி அதனை எடுத்தார். அம்மா, அக்கா என்ன புதுசாவா வரப்போறா? அவளுக்கு வர தெரியாதா என்ன? ஆமா, எதுக்கு அவளை திடீர்னு வர சொல்றீங்க? தெரியாதது போல் ஐஸ்வர்யா கேட்க, சும்மா தாண்டி என்கவே உதட்டை சுளித்து கொண்டு சென்று விட்டாள். அறைக்குள் சென்று அக்காவிடம் பேசி இரு நாட்கள் ஆனதால் அவளுக்கு அழைக்க அழைப்பு செல்லவில்லை. என்னடா இது, நேற்று ராத்திரியிலிருந்து இப்படிதான் வருது, அப்பா கால் பண்ணாலும் ரிங்கு போக மாட்டேங்குது. யோசனையோடு இருக்க தந்தையின் அலறல் குரலோ செவியை தீண்டியது. அதே நேரம் இங்கே ஹலோ, யாரு சொல்லுங்க சிவராம் கேட்க, ஆனந்திங்கிற பொண்ணோட அப்பாவா நீங்க என்ற கம்பீர குரல் ஒலித்தது. ஆமா, நான் டிஎஸ்பி பேசுறேன். உங்க பொண்ணு காதல் தோல்வியில ஆத்துல விழுந்து சூசைட் பண்ணி இறந்து போச்சு என்கவே நம்ப முடியாத அலறியே விட்டார். சீக்கிரம் சென்னைக்கு வந்து பாடியை வாங்கிக்கோங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ண எடுத்துட்டு போறோம் என கூறி எந்த இடமென தகவலை கூறவே தலையை சுற்ற அப்படியே அமர்ந்து விட்டார். அவரின் கைபேசியோ நழுவி கீழே விழுந்து சில் சில்லாக உடைந்து போனது. என்னாச்சுங்க, யார் பேசுனா? நம்ம ஆனந்தி, ஆனந்தி என்றவரால் அதற்கு மேல் கூறவே முடியவில்லை. ஒரு வழியாக திணறி விஷயத்தை கூற கேட்ட பெண்கள் இருவருமே அதிர்ச்சிதான். ஐஸ்வர்யாவுக்குத்தான் பேரதிர்ச்சி. அக்கா இப்படி செய்பவள் இல்லையே. பெற்றவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாது அப்படியே அழுக வேகமாய் ஓடிச் சென்று வெளியே வேலை பார்த்த முனியசாமியிடம் விஷயத்தை கூறினாள். அவரோ அக்கம் பக்கத்து சிவராமின் சொந்தங்களை அழைத்து கொண்டு வர துக்கம் விசாரித்து உடனே பாடியை வாங்க வேண்டும் என்பதால் சென்னைக்கு கிளம்பினர். பெண்கள் இருவரும் வீட்டில் இருக்க அருகில் இருந்த மங்கையவர்களோ கூடிவிட துக்க வீடாக மாற ஆரம்பித்தது. வெளிநாட்டில் இருந்த மகிழனுக்கு தகவல் செல்லவே அப்படியே விடுப்பெடுத்து கொண்டு கிளம்பிவிட்டான். ஆனந்தி தங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டாள் என்பதை அவளின் உடலை காணும் வரை யாராலையும் நம்ப முடியவில்லை. தைரியமாக எதையும் சிந்தித்து முடிவெடுக்கும் பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலையா? அன்றைய மாலை நேரம் போல் சென்னை வந்து சேர காவல் அதிகாரி கூறிய இடத்திற்கு வந்தனர். வரவேற்பில் தங்களின் மகளின் பெயரை கூறவே பிணவரையை காட்டினர். அங்கே செல்ல காதலியை இழந்த துயரத்தில் தன் உயிரே போனவனாய் பைத்தியம் பிடித்தது போல் வாசல் படியில் அமர்ந்திருந்தான் வசந்த். அங்கே வேலை பார்ப்பவர்களிடம் கேட்க அவனோ வசந்தை கை காட்டிச் செல்லவே ஒன்றும் புரியாது அவனின் முன்னே சென்று நின்றனர். அதுவரை சுள்ளென வெயிலென்றும் பாராது அமர்ந்திருந்த வசந்த் தன் மீது ஏதோ நிழல்பட்ட பின்னே நிமிர்ந்து காண வெள்ளை வேட்டி சட்டையில்தான் நால்வர் நின்றிருந்தனர். தம்பி, நீ யாருப்பா? என் பொண்ணுக்கு என்னப்பா ஆச்சு? இன்னுமே மகள் இறந்ததை முழுதாக ஏற்க முடியவில்லை பெற்றவர். யாரால் தான் இதனை தாங்கிக் கொள்ள முடியும்?
ஆனந்தி வார்த்தைகள் உதிர்க்கவே அவனால் முடியாது போக, என் பொண்ணுதான்ப்பா என்க சட்டென அவரின் காலிலே விழுந்து விட்டான். ஐயோ, என்னை மன்னிச்சிருங்க சார், ஆனந்தியோட இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம், என்னாலதான் அவ ஆத்துல விழுந்து சூசைட் பண்ணிக்கிட்டா என்கவே அவருக்கோ ஒன்றுமே புரியவில்லை. நானும் உங்க பொண்ணு நாலு வருஷமா காதலிச்சோம் சார். நேத்து முந்தின நாள் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு ரெண்டு பேரும் சொல்லும்போது அவளோட மனசை நான் புரிஞ்சுக்காம திட்டினதுக்கு எனக்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துட்டா. இனி என் ஆனந்தி என்னால பார்க்கவே முடியாது. பாவம் பண்ணிட்டேன் சார், நான் பாவம் பண்ணிட்டேன் என்று அவரின் கால்களை பற்றி கொண்டு கதறவே, டேய் உன்னை சும்மா விட மாட்டோம்டா, எங்க வீட்டு போன கொன்னுட்டிய பாவி பயலு என்று உடன் வந்தவர்கள் அவனை தாக்கினர். அங்கிருந்த காவல் அதிகாரிகள் வந்து பிரச்சனையை பேசி சரி செய்து பிரேத பரிசோதனை அறிக்கையை பெற்றவர்களிடம் கொடுத்து கையெழுத்தும் வாங்கி பாடியை எடுத்துச் செல்ல கூறினர். வசந்த் கையெழுத்து போட்ட பின்புதான் பிரேத பரிசோதனை நடைபெற்றது என்பதையும் பிரச்சனை வரக்கூடாது என கூறியே கொடுத்தனர். தன் மகளை உயிரோடு தான் காண முடியவில்லை, பிணமாகவாவது காண சிவராமின் மனமோ தவியாய் தவித்து துடிக்க வெள்ளை துணியில் சுற்றி முகமட்டுமே தெரிய கொண்டு வந்தனர். ஐயோ நெஞ்சில் அடித்து கொண்டு சிவராம் கதற, ஆனந்தி! காதலியை உயிரற்ற நிலையில் கண்ட வசந்தோ தன் உயிரே போனது போல் துடியாய் துடித்து கதறிவிட்டான். வண்டி ஒன்றை பிடித்து ஆனந்தியை ஏற்றிக்கொண்டு தங்களின் ஊருக்கு செல்ல நினைக்க, உயிர் போன பின்னும் கூட வசந்திற்கு ஆனந்தி தன்னை விட்டு செல்வது ஏற்க முடியவில்லை. தரமாட்டேன் என்று அவளை கட்டிப்பிடித்து மறுக்க உடனிருந்தவர்கள் பிரித்து அவனை பிடித்து கொண்டனர். பின் ஆனந்தியின் உடலை ஏற்றிக்கொண்டு தங்களின் ஊர் நோக்கி பயணித்தனர். மறுநாள் அதிகாலை நேரம் போல் ஆனந்தியின் உடல் அவளின் சொந்த ஊருக்கு வந்து சேர சரியாக மகிழனும் வந்துவிட்டான். தன் நண்பனின் பைக்கிலிருந்து மகிழன் இறங்க அப்போதுதான் ஆனந்தியின் உடலை கண்டு அனைவரும் ஒப்பாரி வைத்தனர். இனி நான் வரவே மாட்டேன் என்று மகள் கூறி சென்றதை இப்போது பார்வதி நினைக்க தலையிலும் நெஞ்சிலும் அடித்து கொண்டு அழுதார். ஆனந்தி, இங்க பாரு, உன் அண்ணன் வந்திருக்கேன் என்று ஆண்மகனான மகிழன் விழிகளையே கண்ணீர் மறைக்க கதறவே, அண்ணே ஓடி வந்து அழுகையோடு கட்டி கொண்டாள் இளையவள். ஏற்கனவே பந்தலிட்டு வருகைக்காக தயாராகத்தான் இருந்தனர். உடல் கூராய்வு செய்த உடல் என்பதால் அதிக நேரம் வைக்காது சில மணி நேரங்களிலே தகனம் செய்ய ஏற்பாடு செய்தனர். ஆக வேண்டிய அனைத்தையும் செய்து முடித்து மேனியிலிருந்து என்னதான் நீர் சொட்டினாலும் மகளின் நினைவுகளை இதனால் அழிக்க முடியுமா என்ன? ஆனந்தியை தூக்கி கொண்டு இடுகாடு நோக்கி பயணிக்க பாதியிலே அவளின் வாழ்வு முடிந்துவிட்டது.
யாருக்கு எப்போது என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடியுமா என்ன? இதோ அதற்கு சான்றாகத்தான் ஆனந்தி இருந்தாள். அவர்கள் அனைவரின் வாழ்வில் ஆனந்தியின் மறைவு இருளை கொடுத்தது. அக்னிக்குள் அவளோ சென்றுவிட இடுகாட்டில் இருந்து வீடு நோக்கி திரும்பினார். அதனைத் தொடர்ந்த நாட்கள் வீட்டார் நால்வருக்கும் இருள்தான். ஒவ்வொரு நாளும் அவள் இல்லாது கடப்பதே பெரும்பாடானது. அதுவும் ஐஸ்வர்யாவின் நிலையை சொல்ல முடியவில்லை. கொடிய காய்ச்சலில் விழுந்துவிட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாள். பாதி உயிரை பறித்துவிட்டு உடன் பிறந்தவள் சென்றுவிட அனைத்தையும் இழந்தது போல் வாழ்க்கையையே வெறுத்தாள். ஒரு வழியாக அவளை தேற்றி வீட்டுக்கு அழைத்து வர வெளியூர் ஆட்களுக்கு தெரிந்து துக்கம் விசாரிக்க வந்தால் மறுபடியும் கவலைக்கு சென்று விடுவார்கள். இப்படியே இரவு பகல் என்று நாட்கள் கடந்து ஒரு மாதமாகிவிட மறுபடியும் வெளிநாடு சென்று விட்டான் மகிழன். வழக்கம் போல் ஐஸ்வர்யா கல்லூரி சென்று வந்தாள். கடமையாய் ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வந்தாள். ஆனந்தி செய்ததை உயிரானவளால் ஏற்க முடியாதாகி போனது. சில நாட்கள் முன் மகிழன் ஒரு முறை ஆனந்தி காதலித்தது உண்மையா என்று இளையவளிடம் கேட்க அவளுமே தனக்கு தெரிந்த அனைத்தையும் கூறினாள். இந்த அப்பனை பத்தி தெரியாதாடா, என்ன ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுக்கறவன் அவனைத்தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா சரின்னு தானடா சொல்ல போறேன், அதுக்கு ஏன் இப்படி பண்ணணும்? நானும் அவகிட்ட சொல்லி பார்த்தேன்ப்பா, சரி வரேன்னு தான் சொன்னான். அழுகையோடு இளையவள் கூற, பாதகத்தி உனக்கு கூட தெரிஞ்சிருக்கு தானே, நீயாவது இந்த ஆத்தா கிட்ட சொன்னையாடி, சொல்லியிருந்தா எப்பவோ பேசியிருக்கலாமேடி, இப்படி அமைதியா இருந்து போய் சேர்ந்துட்டானே. வேதனையோடு பார்வதி புலம்ப ஐஸ்வர்யாவுக்கு மேலும் குற்ற உணர்வாகி போனது. நாட்கள் செல்ல ஏனோ அதிலிருந்து அவளால் மீள முடியவில்லை. ஒருவேளை தன்னால் தான் அக்கா இறந்து விட்டாலோ, தான் கூறியதால் தான் அவனோடு சண்டை போட்டாள், சண்டை போட்டதால் தானே மனம் வெறுத்து நொந்து போனாள் என்று ஏதேதோ நினைத்து தன்னையே வருத்தி கொண்டாள். நாட்கள் மின்னல் வேகத்தில் கடக்க மெல்ல மெல்ல வீட்டார்கள் தேறி வந்தனர். ஐஸ்வர்யாவும் தன் படிப்பினை முடித்துவிட்டாள். உடன் பயின்றவர்கள் அனைவரும் படிப்பு முடிந்ததை கொண்டாடும் விதமாக டூர் செல்ல நினைக்க ஐஸ்வர்யாவிடம் கூறினர். அக்கா இழந்த பின் வாழ்க்கையே இழந்தவளும் வரவில்லை என்று மறுத்துவிட அடுத்த வாரம் அனைவரும் கிளம்ப முடிவு செய்தனர். ஒரு நாள் இரவு அவளின் கைபேசியிற்கு அழைப்பு வந்தது. புதிதாக நம்பரிலிருந்து வரவே முதலில் மறுத்தாள். பலமுறை அழைக்கவே எடுத்து விட்டாள். ஹலோ, யாருங்க இந்த ராத்திரியில கூப்பிடுறீங்க? ஐஸ்வர்யா? ஆமா நான் தான். நீங்க யாரு? நான் வசந்த் பேசுறேன். எங்கவே சட்டென அவளுக்கு நினைவில்லை. வசந்தா யாரு? யோசனையாய் கேட்கவே அவளுக்கு தான் யாரென தெரியவில்லை என்பது புரிந்தது. நான் உன் அக்கா ஆனந்தியோட லவர் என்கவே. நீங்களா?
நீங்க எதுக்கு இப்போ எனக்கு கால் பண்ணீங்க? நீங்கெல்லாம் என்ன மனுஷன்? சுயநலமா இருந்து எங்க அக்காவை கொன்னுட்டீங்களே! ஆவேசமோடு வேதனையில் கத்த, ஐஸ்வர்யா ப்ளீஸ் காம் டவுன், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. எனக்கு என்னமோ உங்க அக்கா இறப்புல சந்தேகம் இருக்கு. என் மேல தப்பு இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். என்னை கொஞ்சம் பேச விடுமா என்று கெஞ்சினான். அவன் கூறியதில் அதிர்ந்தவளோ, என்ன சொல்றீங்க நீங்க? விழிவிரிய கேட்க, சாகிறதுக்கு முன்னாடி உன் அக்கா உன்கிட்ட கடைசியா எப்ப பேசுனா? அவ தங்கியிருந்த ரூமை காலி பண்ணும்போது மொபைல் எதுவும் கிடைச்சதா? அதெல்லாம் நாங்கள் பார்க்கல. அவளோட திங்ஸ் எல்லாம் எங்களுக்கு பார்சல் போட்டு விட்டாங்க. அது அப்படியே தான் இருக்கு. அதில் அவளோட ஹேண்ட்பேக் மட்டும் கொஞ்சம் இருக்கான்னு பாரேன். ஏன்னா அவளோட பாடியை ஏரிக்கரை ஓரமாக எடுக்கும்போது ஒரு போலீஸ் கையில் ஹேண்ட்பேக் வச்சிருந்தாரு. அதில் என்ன இருக்க போகுது? ஏதாவது ஆதாரம் இருக்கலாம்ல. ஏன் உங்களுக்கு இப்படி தோணுது? எங்க உங்கள் அக்கா இறந்த கொஞ்ச நாளில் என்னோட ஹச்ஆர் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாரு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே வேலை பார்த்த ஒரு பொண்ணை பார்த்தேன். அவளும் அன்னைக்கு நைட் ஷிஃப்ட்ல தான் இருந்தா. அப்போ கடைசியாக நான் ஊருக்கு போகிறேன், எங்கள் காதலை பற்றி வீட்டில் சொல்ல போகிறேன், கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் போனாலாம். அதுவும் சந்தோஷமாக தான் அங்கேருந்து கிளம்பியிருக்கா. அதான் கேட்டேன் என்று தன் சந்தேகத்தை கூற, நான் உடனே பார்த்து சொல்கிறேன் என கூறியவளோ வேகமாய் அந்த இரவில் பெரிதாக இருந்த பார்சலை பிரிக்க நினைத்தது போன்று அவளின் கைப்பையோ அதில் இல்லை. வசந்திற்கு அழைத்த விஷயத்தை கூற, அப்போ உன் அக்கா மொபைல் பேக் எல்லாம் எங்க போச்சு? சந்தேகமாய் கேட்க, தெரியல, எனக்கும் ஏதோ சந்தேகம் இருக்கு, அக்கா இப்படி பண்ண மாட்டா. ம் ஆனந்தி கூட பழகுன வரை என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அவ சாவை எதிர்பார்த்தவ இல்லை. ம் இப்போ என்ன பண்ணலாம்? விசாரிச்சே ஆகணும். ஏதோ ஏதோ ஒரு உண்மை இதுக்குள்ள மறைஞ்சிருக்கு. நான் உங்களை நேரில் பார்க்கணுமாம்மா என்க அந்த உரிமை அழைப்பில் அவள் அக்காவின் மீது வைத்த நேசம் எத்தகையது என்பதை புரிந்தான் வசந்த். சென்னையில தான் இருக்கேன், உங்க அட்ரஸ் வேணும் என்கவே முகவரியை கொடுத்து வரும்போது தனக்கு தகவல் கொடுக்க கூறினான். கைபேசியை வைத்தவளுக்கு பெரும் யோசனை. எப்படியாவது இந்த உண்மையை கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் எப்படி? முதலில் தான் இங்கிருந்து உண்மையை கூறி செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். பின் எப்படி செல்ல முடியும்? சொல்லாமல் தான் செல்ல முடியும். எப்படி எப்படி என்று யோசித்து அன்றைய இரவினை கடத்தினாள். அதிகாலை விடியும் நேரம் தான் யோசனை ஒன்று உதித்தது. டூர் செல்கிறேன் என கூறி செல்ல நினைத்தாள். அன்று தந்தையின் முன்னே சென்று நின்றவள், அப்பா நான் டூர் போகலான்னு நினைக்கிறேன் என்க மகளை வித்தியாசமாகத்தான் கண்டார். இந்த நொடி இதையெல்லாம் விருப்பப்பட மாட்டாளே மகள், அப்படி இருக்க இதனை இப்படி வந்து கேட்கிறாள்? யோசித்து கொண்டிருக்க, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆன ஃபீல் இருக்கும்பா, அதான் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரலான்னு நினைக்கிறேன் என்கவே சரி என கூறினார். நாட்கள் கடக்க டூர் செல்லும் நாளும் வர வீட்டிலிருந்து கிளம்ப இதன் பின் அவளின் வாழ்க்கையே மாறப்போகிறது என்பதை அறியவில்லை பேதை அவள். நன்றி.